Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரிசி ஊற வைக்காமல், மாவு அரைக்காமல், கூழ் காய்ச்சாமல் எளிமையான முறையில் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது வரைக்கும் நீங்கள் வத்தலே ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வத்தல் செய்கிறதுக்கு முதல்ல அகலமான பாத்திரத்தில் அவல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன், லேசான அவல். நீங்கள் இதுக்கு எந்த அவல் வேணாலும் பயன்படுத்தலாம். நீங்கள் அவல் எந்த அவல் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வத்தலுடைய டேஸ்ட்டு மாறுபடும். இப்போ இந்த அவலை தண்ணி ஊற்றி ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா அவலில் பார்த்திங்கன்னா அழுக்கு இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றும் போதே இந்த தண்ணியோட கலரே வந்து மாறும் பாருங்கள். அதனால் கை வச்சு நல்லா இந்த மாதிரி அலசிட்டு இந்த தண்ணியை வடிச்சிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து ஒரு முறை கழுவி எடுத்துக்கோங்க. 2 முறை இதே மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அவல் கழுவி எடுத்ததுக்கப்புறமா சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. மூடி போட்டு இதை அப்படியே நல்லா ஊறட்டும். அவலை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கும்போது நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதே மாதிரி நம்ம பிசையும் போது நல்லா மாவு போல் உங்களுக்கு பிசைய வரும். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஊறி வந்துருச்சு. நம்ம கையில் எடுத்து இந்த மாதிரி மசிக்கும் போது நல்லா மசிய வரும். நல்லா மசிக்கும் போது மாவு மாதிரி ஆகும். இப்போ நம்ம இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் இல்லைன்னா சீரகம் கூட நீங்கள் சேர்க்கலாம். ஓமம் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் வத்தலுக்கு, அவ்வளோதான். இப்போது இந்த அவலை கையில் நல்லா இது மாதிரி பிசைஞ்சு நல்லா மசிச்சு கொடுத்து பிசைஞ்சு ஒரு மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் உருளைக்கிழங்கு மசிக்கிறது வச்சுருக்கீங்கன்னா நல்லா அதை வச்சு கூட அழுத்தி இதை நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த மாதிரி கையால் பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இதை வந்து பிசைஞ்சிடலாம். நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசையுமோ அதே மாதிரி தான். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு அவல் தெரியாத மாதிரி நல்ல ஒரு மாவு பதத்துக்கு இது கொண்டு வந்தாச்சு. ஒருவேளை மாவு பிசையும் போது உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தெளித்து கொஞ்சம் மாவை நல்லா இலக்கமாக கூட நீங்கள் பிசைஞ்சுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நம்ம வீட்டில் முறுக்கு போடுறதுக்கெலாம் அச்சு வச்சுருப்போம் இல்லையா, இடியாப்ப அச்சு, முறுக்கு அச்சு, அந்த மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஓலை பக்கோடெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த அச்சு தான் யூஸ் பண்ண போகிறேன். இல்லை முறுக்கு அச்சில் கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அச்சை வந்து குழல்ல சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு மாவை வச்சுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அகலமான தாம்பாளத்தட்டு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். ஏன்னா நம்ம வத்தல் வந்து காஞ்சதுக்கப்புறம் எடுக்கும்போது ஒட்டாமல் எடுக்கிறதுக்காக. இல்லை பாலித்தீன் கவர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா காட்டன் துணியை கூட நல்லா நனைச்சிட்டு தண்ணி இல்லாமல் ஒட்டை பிழிஞ்சிட்டு நல்லா துணியை விரிச்சிட்டு அதில் கூட நீங்கள் இந்த மாதிரி பிழிஞ்சு விடலாம். பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். லைட்டாக அழுத்தினாலே போதும், அழகாக வந்துடும்.
உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த அச்சு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி இதை செய்யலாம். இல்லை கையிலே கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கூட வைக்கலாம். இல்லை நீளமாக திரட்டி கூட ஒரு குச்சி மாதிரி கூட நீங்கள் காய வைக்கலாம். சப்பாத்திக்கு மாதிரி நல்லா திரட்டிட்டு கூட ஸ்கொயராக கூட கட் பண்ணி எடுக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். இப்போது நம்ம நல்லா பிழிஞ்சதுக்கப்புறமா ஓவர் நைட் நான் ஃபேன் காற்றுல இதை காய வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், ஓவர் நைட்லேயே ஃபேன் காற்றுலேயே இது ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. நீங்கள் ஒரு நைட் ஒரு பகல் ஃபுல்லாக நீங்கள் ஃபேன் காற்றுல காய வச்சிங்கனாலே நல்லா காஞ்சிரும், வெயில் தேவையில்லை. நான் வந்து என்ன பண்ணேன்னா ஓவர் நைட் ஃபேன் காற்றுல காய வச்சுட்டு அதுக்கப்புறமா காலையில் வெயில் அடிக்கும் இல்லையா, அந்த வெயிலில் ஒரு 2 மணி நேரம் மட்டும் காய வச்சு எடுத்தேன். நான் பாலித்தீன் கவர்லேயும் பிழிஞ்சு விட்டுருந்தேன், அதையும் அதே தட்டிலேயே கொட்டிட்டு மொத்தமாக காய வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சு நல்லா கலகலகலன்னு சத்தம் கேட்கும் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா. இப்போ அவ்வளோதான், வத்தல் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் 6 மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வத்தலை நம்ம பொரிச்சிடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வத்தல் எடுத்து போட்டுட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இது வந்து எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயும் எல்லா சாதத்தோடையும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான வத்தலும் கூட. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வத்தல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.